ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? எத்தனை பேர் டயர்டா இருக்கு? சொல்ல மாட்டீங்களே. எத்தனை பேர் அக்கினியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீங்க புதுசா புதுசா? எத்தனை பேர் உங்களுடைய அக்கினியின் அபிஷேகத்தை ஆண்டவர் ரெனியூ பண்ண ஹெல்ப் பண்ணார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகம் இல்லாம நம்மளால இந்த உலகத்துல வாழவே முடியாது. இன்றைக்கு இல்லாதவங்க கூட கேட்க போறீங்க, அப்பா உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதனாலதான் தாவீது ராஜா சொல்றாரு, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றுல என்ன சொல்றாரு? சுத்த இருதயத்தை எனக்குள்ள சிருஷ்டிங்க, நிலைவரமான ஆவிய எனக்குள்ள புதுப்பியுங்க. The renew the right spirit within me Lord ன்னு கேட்கிறார். ஹல்லேலூயா. லெட் ஆண்டவருடைய அந்த அபிஷேகமானது இன்றைக்கு இந்த நாளில் புதுப்பிக்கப்படட்டும். ஹல்லேலூயா. அவர் அவர் நம்மளை அபிஷேகிக்கிற தெய்வமா இருக்கிறார். யோவான் ஸ்நானகன் சொல்றார்ல, எனக்கு பின் வருகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களை அபிஷேகிப்பார். ஆமென். ஜி கொடுத்துருங்க, ஜி கொடுத்துருங்க. Thank you Jesus. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம்ப்பா, நீங்க வந்துருங்க ஆண்டவரே, எங்களை அபிஷேகிங்க ஆண்டவரே. நீங்க வந்தா போதும் ஆண்டவரே, நீங்க வந்தா எங்க வாழ்க்கையில வந்தா போதும் ஆண்டவரே. அக்னிமயமான நாவுகளினால எங்களை அபிஷேகிக்க வல்லவர் நீர் ஆண்டவரே. You are the source of anointing. Hallelujah. யார் சோர்ஸோ அந்த அவர்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். இன்னைக்கு நம்ம கேட்க போறோம், அப்பா எங்களை அபிஷேகிக்க வல்லவர் நீர், நீர் எங்களை அபிஷேகிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி நம்ம அப்படியே ஜெபிப்போமா? வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்து. கரங்களை தட்டி பாட போறோம். மகிமையின் மேகமா, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா, வாருமையா, நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா, நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. அப்படியே வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருங்கப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்ப்பா, உம்மை உயர்த்துகிற ராஜா, எங்களை அபிஷேகிக்கிற தெய்வமே, அக்கினினால் எங்களை அபிஷேகிக்கிறவரே, இந்த நாளில் உம்முடைய அபிஷேகம் கடந்து வரட்டும் அப்பா. பலிபீடத்திலிருந்து உம்முடைய அக்கினி புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. ஏசாயாவின் நாவை அப்பா நீர் தொட்டது போல ராஜா, எங்க ஒவ்வொருத்தருடைய நாவையும் நீர் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பெந்தெகோஸ்தே நாளன் வரும் பொழுது ராஜா, அப்பா நீர் அக்கினியாய் இறங்கி வந்தவர் அல்லவா? மேல் வீட்டு அறையில் இருந்த ஒவ்வொருத்தரையும் நீர் நிரப்பினீர் அல்லவா ராஜா. இந்த நாளில் இந்த மேல் வீட்டு அறையில நாங்கள் ஒவ்வொருத்தரும் அப்பா ஒரு மனதோடு கூடி இருக்கிற இந்த நேரத்துல அப்பா எங்கள் மேல் நீர் இறங்கி வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்பா சீடர்களின் மத்தியில இறங்கி வந்தீரே, மேல் வீட்டு அறையில இறங்கி வந்தீரே, பெந்தெகோஸ்தே நாளில இறங்கி வந்தீரே அப்பா. எங்க மத்தியில நீர் இறங்கி இறங்கி வாங்க ஆண்டவரே. அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க, அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க, இறங்கி வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க. கர்த்தர் நம்மள அபிஷேகத்தினால் நிரப்ப வல்லவரா இருக்கிறார். ஆமென். மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. கரங்களை தட்டி நல்லா மகிமையின் அப்பா நீர் இறங்கி வந்த தெய்வம் அல்லவா ராஜா. இறங்கி வந்தீரே. வாருமையா, வாருமையா, நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா, நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றிகளை ஏறெடுப்போமா? ஓ ஜீசஸ் அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளில் எங்களுடைய அபிஷேகத்தை ந- நீங்க ரெனியூ பண்றதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உன்னத பாடல்களின் புஸ்தகம் எத்தனை பேர் வாசிச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஆனா அந்த சூலமித்தி தன் நேசரை நேசித்த அந்த நேசத்திற்கு உன்னத பாடல்களில் எட்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அது சாதாரண நேசம் இல்ல, அது நேச வைராக்கியம். அது நேச வைராக்கியம். இன்றைக்கு அக்கினி அபிஷேகம் வேணும்னு நீங்க கேக்குறீங்கல்ல, உங்களுடைய நேசம், நீங்க ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நேசம், அது நேச வைராக்கியமாய் இருந்தால் ஓ அந்த அக்கினி அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த நேச வைராக்கியம் மரணத்தை போல் வலிது, அது பாதாளத்தை போல் கொடிதாய் இருக்கிறது என்று நம்ம வாசிக்கிறோம். அந்த நேச வைராக்கியம் எப்படிப்பட்டது தெரியுமா என் சகோதரியே? அது அக்கினி தழல் போன்றது. அது அக்கினி தழல் போன்றது. அவர் மீது நாம் கொண்டிருக்கிற நேசம் அக்கினி தழல் போன்ற நேசம். எப்பேற்பட்ட வெள்ளங்கள் வந்தாலும் அந்த அக்கினியை அவிக்க மாட்டாது. ஆமென். உம்மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை அன்றோ, ஓ உம்மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை அன்றோ, ஓ தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா, ஓ தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா. உம்மீது கொண்ட நேசம் பாடலாமா? ஆண்டவர் பார்த்து, உம்மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை அன்றோ. அப்பா அக்கினி ஜுவாலை போன்ற அப்பா உங்க மேல நாங்க வச்சிருக்கிற நேசம் அக்கினி ஜுவாலையாய் மாறட்டும் ஆண்டவரே. அக்கினி ஜுவாலை அன்றோ, தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க ஆ, தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா. உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோ. கல்வாரி நாயகனே பாடலாமாம். கல்வாரி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிடா கண்மலையே, கரம் பிடித்தவரே, கைவிடா கண்மலையே, உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா உங்க மேல நாங்க வச்சிருக்கிற அன்பு, உங்க மேல நாங்க வச்சிருக்கிற நேசம் அது வைராக்கியமாய் மாறட்டும் அப்பா. அந்த வைராக்கிய தீ இந்த நாளில இந்த அக்கினி அபிஷேக முகாமில் பற்றி எரியட்டும் ஆண்டவரே. ஓ, அந்த தீய ஒரு வெள்ளமும் ஒரு தண்ணீரும் அவிக்க முடியாத ஒரு தீயாய் இந்த நாளில் அது மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய அக்கினி அபிஷேகத்தினால என் ஜனங்கள் நிரப்பப்பட்டவர்களாய் திரும்பி போகட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு புதிய பலன், ஒரு புதிய அபிஷேகம் ஆண்டுட்ட கேளுங்க. ஒரு புதிய பலன் வேணும் ஆண்டவரே, ஒரு புதிய அபிஷேகம் வேணும் ஆண்டவரே. ஆண்டவரை பார்த்து கேளுங்க, புது பலன். வாய் திறந்து சொல்வீங்களா? புது பலன், புது அபிஷேகம் இந்த நாளில் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கர்த்தருடைய வார்த்தை அவருடைய சமூகத்திலிருந்து அம்மா மூலமாய் புறப்பட்டு வரப்போகிற இந்த நேரத்துல ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா என் அபிஷேகத்தினால நிரப்புங்க, என் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்க, உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய என்னுடைய இருதயத்தை நல்ல நிலமாய் மாற்றுவீராக ஆண்டவரே. ஓ ஜீசஸ், புது எண்ணெயினால புது அபிஷேகத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் நிரப்புனார்னா அந்த நூதன சாலேமில் நம்மளை கொண்டு போய் சேர்க்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய புது கவியால், புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நீதம் நடத்துகிறீர். நிரப்பி நீதம் நடத்துகிறீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் அந்த புது எண்ணெயினால, புது அபிஷேகத்தினால எங்க ஒவ்வொருத்தரும் நிரப்புவீராக ராஜா. எங்களுடைய இலக்கு எல்லாம் ஒன்றுதான் ஆண்டவரே. அந்த பரலோகத்துல நாங்க வந்து சேர்ந்துடணும் ஆண்டவரே. அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள நாங்க நுழைஞ்சிடணும் ஆண்டவரே. கிருபை பெற்றவர்களாக அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நாங்கள் சேரணும் ஆண்டவரே. ஆனா எங்களிடத்துல ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறீங்க. எங்களோடு கூட சேர்ந்து எங்க குடும்பத்தையும் நாங்க கொண்டு வரணும். எங்க குடும்பத்தையும் நாங்க கொண்டு வரணும் அப்பா. குடும்பமா உம்முடைய சமூகத்துல நாங்கள் வருவதற்கு உம்முடைய அக்கினியின் அபிஷேகம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா அந்த அபிஷேகம் இல்லாம இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. நிச்சயமாகவே என்னால சொல்ல முடியும், தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தி ஆக்குவார். நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க வாஞ்சித்தீங்கன்னா அவர் உங்களை நிரப்ப நிரப்புகிறவர் மாத்திரமல்ல, அவர் திருப்தியாக்கி நடத்துகிற தெய்வமா இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க போற, அப்பா புது எண்ணெய், புது அபிஷேகம், இந்த அக்கினியின் அபிஷேகம் எனக்கு வேணும் ஆண்டவரே. என் மேல உங்க மேல நான் வச்சிருக்கிற இந்த அன்பு வைராக்கியமாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை தான் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை பிழைப்பூட்டுகிறது. உங்க வார்த்தை இல்லைன்னா நாங்க என்றைக்கோ அதமாகி போயிருப்போம்ப்பா. இன்றைக்கும் அப்பா எங்களை உயிரோடு வைத்திருப்பதே அந்த வார்த்தை தான் இயேசுவே. அந்த வார்த்தையை சுமந்து கொண்டு வந்திருக்கிற அடியாளோட நீங்க இடைப்படுவீராக ராஜா. நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க ராஜா, நீங்க பேசுங்கப்பா, நாங்க கேட்கிறோம் ராஜா. கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்க போறோம். குட்டி சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தை, சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கிருபை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின்படி கீழ்ப்படியவே அந்த கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தை புறப்பட்டு வரும் பொழுது நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.